எனக்கு எவனுமே கத்து கொடுத்ததில்லை எதையுமே அந்த கரும எனக்கு உண்டு எருமா பண்ற வார்த்தை திருவாசகத்துல மூணு இடத்துல வருது எனக்கு குருன்னு எவனு சொல்ல முடியாது இத கத்து கொடுத்த ஆனா எனக்கு தெரியாத துறையே கிடையாது எல்லாம் இந்த வயசுல இவருக்கு பொட்டி கத்து கொடுத்து வாசிக்கிறாரு உங்களுக்கு எல்லாம் பாட்ட கத்து கொடுத்து பாடுறாங்க எல்லா யாரா இருந்தாலும் எந்த பாட்டு போனாலும் அர்த்தம் கேட்டா அதை அப்படியே சொல்லிவிடும் எனக்கு சும்மா வளர்த்து தெரியாது எளிமையா சொல்லிவிடும் சித்தாந்தம் வேதாந்தம் போதாந்தம் நாதாந்தம் இப்படி ஆறு அந்தம் இருக்குது இல்ல ஆறு அந்தமா ஆண்டவன் கொடுத்தான்ல கணாபத்திய கௌமாரம் அந்த ஆறு அங்கத்தை எனக்கு கொடுத்தான் இருக்குது இல்ல ஆறு சாஸ்திரம் சீர்த்தாஸ்திரம் அர்த்த சாஸ்திரம் அந்த ஆறு சாஸ்திரத்தை கொடுத்தான் இதிகாசத்தை கொடுத்தான் பதினெட்டு புராணங்களை கொடுத்தான் தேவார திருமுறைகளை மொத்தத்தையும் பாடுறதுக்கான வாய்ப்பு இந்த திருவாசகம் மட்டும் தீப்பிழம்பா போயிடுச்சு ஏன்னா எதுலையுமே சொல்லாத வார்த்தை இந்த திருவாசகத்துல சொல்லு நாமல சிவமா மாறலான்ற வார்த்தையை சொல்லு நாம தொய்துமா இருந்தோம் சாமி தனி நாம தனி இப்ப அத்தொய்துமா மாறி சுவாமிய நாமமோ ஒன்னாகிற வாய்ப்பு உண்டு இந்திரிய பயம எங்கு காரணமாய் அந்தரமே திரிந்து போய் அரு நரகி விழை இருந்த என்னை என் சிந்தை தன்னை தெளிவித்து சிவமாக்கி என்னை ஆண்டார் முக்தி நெறி அறியாத மூர்க்கரோடு முயன்று கொண்டிருந்த முன்னன் எனக்கும் ஒரு பக்தி நெறிய அறிவித்தான் பரவினை எல்லாம் பாரும் பண்ணும் என் சித்தமலம் அறிவித்து என்னை சிவமாக்கி என்னை ஆண்ட இது யாரு தர முடியும் நாம சிவமாகலாம் அவமாய தேவர் அவகதியில் அழுந்தாதே அங்க சாமி இங்க சாமி கண்ட சாமியாண்ட போக ஒரு சாமி நம்ம சாமி శివ శివచ్చివ శివచ్చివచ్చ

ஒரு யோகிதும் சிவசிவா ஏழு ஏழு ஜென்மம் புண்ணியம் பண்ணி இருந்தா சிவன் நாமகரணும் இன்னைக்கு ஆருத்ரால பௌர்ணமில நடராஜ பெருமான் நம்மளுக்கு சதா